ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னும் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்ன ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருவோம். அதாவது நம்ம ஊரில் இட்லி தோசை எல்லாம் சாப்பிட்றோம். இதே இது அரபு நாட்டில் என்ன மாதிரியான உணவு சாப்பிட்றாங்க, இல்லை மக்கள் விவசாயம் செய்ய தொடங்கின பிறகு எந்த மாதிரியான உணவை முதல்ல தயாரித்தாங்க, அதே போல் நம்ம ஊரில் அந்த சவர்மா எல்லாம் ரெடி பண்ணும்போது ஒரு ரொட்டி வைப்பாங்க, அந்த ரொட்டியோட பேர் என்ன, இதெல்லாம் இதுக்கெல்லாம் பதில் தெரிஞ்சுக்கணுமா இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம என்ன பார்க்க போகிறது குப்பூஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து கப்பூஸுன்னு சொல்லுவாங்க, லெபனான் பிரெட்டுன்னு சொல்லுவாங்க, அரபியன் பிரெட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது எதார்த்தம் அரபி மொழியில் குப்பூஸ். இந்த குப்பூஸை தான் பார்க்க போகிறோம். இது இங்கே வந்து அரசனாக இருக்கட்டும், இல்லை ஆண்டியாக இருக்கட்டும், இல்லை நம்மளை போல உள்ள ஏழை தொழிலாளியாக இருக்கட்டும், எல்லோரும் உண்ணக்கூடிய இந்த குபூஸ் இதுதான் எங்கள் அரபு நாட்டோட தேசிய உணவு. இதை பார்த்தீங்கன்னா அரபு நாட்டில் வேலை பார்த்தா யாரும் இதை வந்து மறக்கவும் மாட்டாங்க, மறக்கவும் மாட்டாங்க. இதே போல் இந்த குபூஸ் வந்து ஒரு 50 வருஷமாக அதே ரேட்டு தான். அதாவது இங்கே 1 ரூபாய்க்கு குபூஸ் வாங்கினா ஒரு 5 குபூஸ் கிடைக்கும். இதை வந்து நம்ம ஒரு 2 பேரும் சாப்பிடலாம். அதாவது இங்கே மட்டும் இல்லை, பஹ்ரைனில் மட்டும் இல்லை, அரபி கண்ட்ரியில் எல்லாமே இந்த குபூஸ் ரேட்டு வந்து கூடாது. ஏன்னா இவங்க வந்து யாருமே பசியோடு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இதுக்கு அவங்க சப்சிடி எல்லாம் கொடுக்குறாங்க. அதனால் இதுக்கு ரேட்டை பார்த்தா இதே இதுதான் 1 ரூபா. இதே பெரிய சவுதியில் பார்த்தா ரியால்னு பார்த்தா 1 ரியாலாக இருக்கும். குவைத்தில் பார்த்தா 50 பில்ஸாக இருக்கும். இந்த 50 பில்ஸ் கொடுத்து அந்த 5 ரொட்டி கிடைக்கும். அதே போல் பஹ்ரைனில் 1 ரூபா கொடுத்து ஒரு 5 குப்பூஸ் கிடைக்கும். நம்ம 2 பேரும் சாப்பிடலாம். அதுபோல் இந்த குப்பூஸில் உள்ள ஸ்பெஷல் என்னன்னு சொன்னாக்கி, நம்ம தோசை சாப்பிடணும்னா சட்னி வேணும், சாம்பார் வேணும் அப்படியே கிடையாது. இது வந்து வெறுமனே நீங்கள் சாப்பிடலாம், இல்லை டீயில் முக்கி சாப்பிடலாம், இல்லை இந்த நாய்க்கு சிக்கன் கூட வச்சு சாப்பிடலாம், சப்ஜி கூட வச்சு சாப்பிடலாம், எல்லாத்துக்கும் கூட இது சூட் ஆகும். அதே போல் ஹோட்டலில் எல்லாம் தோசை சாப்பிடும்போது அதை பவுடர் சேர்க்குறாங்க, சோடா பவுடர் அப்படி ஒன்றும் இது கிடையாது. அதனால் இதில் எந்த புளிப்போ அந்த மாதிரி எந்த டேஸ்ட்டும் இருக்காது. இது நல்லா இருக்கும். நல்ல சத்தான உணவு தான், எல்லோரும் சாப்பிடலாம். அதுபோல் இங்கே எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடியதும் இதுதான். அதுபோல் உங்கள் வீட்டிலேயோ இல்லை உங்கள் ஊரில் யாரும் அரபி கண்ட்ரியில் வேலை பார்த்துருந்தா நீங்கள் அவங்கள்ட்டையும் கேட்டு தெரிஞ்சுடுங்க. ஏன்னா எல்லோரும் இதை சாப்பிட்ருப்பாங்க. நம்ம இனி இந்த குபூஸ் எப்படி செய்வாங்கன்னு சொல்லி தயாரிக்கிறாங்கிறத நம்ம இனி பார்ப்போம். அப்புறம் சரி, நான் இனி குபூஸ் வாங்க போகிறேன், வாங்க நம்ம பார்ப்போம். வாங்க, இப்போ நம்ம பக்கத்தில் இருக்க சின்ன கடைக்கு தான் போகிறோம். புஸ்னா பேக்கரிக்கு போகிறோம். உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உள்ளே வந்த பசங்க எல்லாம் போட்டுட்ருக்காங்க. போடுறதை பார்க்க இப்போ அந்த சப்பாத்திக்கு நம்ம மாவு பிசைகிறது மாதிரி தான் பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி அதை சப்பாத்தி புரட்டுறது போலே புரட்டுறாங்க. அங்கே பாருங்கள், எல்லாம் போட்டுட்டு மாவு புரட்டி நம்ம சேம் தான், சப்பாத்தி எப்படி பண்ணாங்களோ அதே போல் தான் பண்ணுறாங்க.
ஏதோ ஒரு கம்பி என்னதோ எடுத்து ஒரு அஞ்சாறு ரெண்டு குத்து குத்தேன். குத்திக்கிட்டு நான் அடுப்பை ஒரு தலையணை போல் இருக்குது, அதில் வச்சு அந்த அடுப்பில் வச்சு ஒட்டி விடுறாங்க. அந்த மாவு ஈர இதில் உண்டு, அது ஒட்டி பிடிக்குது. இந்த அடுப்பு தான் கந்தூரான்னு சொல்லுவாங்க. பார்த்துடுங்க, இது கந்தூரா ரொட்டி. நம்ம ஊர்லேயும் இப்போ இதெல்லாம் இருக்குது, தெரியாத அளவு பார்த்துக்குங்க. அதுக்காக தான் இந்த வீடியோவே. இந்த தலையணையில் வச்சு ஒட்ட ஒட்ட அது ஒட்டி நிற்கிது. அது அடுப்பை வர உள்ள என்ன சூடாக இருக்கும் போல, நல்லா ஹீட்டு. அது அந்த ரெடி ஆன உடனே அது என்னென்னா கலந்து கீழே விழுந்துரும் போல இருக்குது. அதுக்காக தான் அவங்க ரெண்டு கம்பி வச்சு அதை வந்து ரெடியான உடனே எடுத்து எடுத்து எடுக்கிறதும் ஒரு ஆள் ஒட்டுறதும் பரவாயில்ல. பார்க்கறதுக்கு நமக்கு வித்தியாசமாக தான் இருக்குது. அங்கே வேலை பார்க்கறது எவ்வளோ கஷ்டம்னு நமக்கு தெரியாது. எவ்வளோ அழகாக ஒட்டி இருக்குது. இது இந்த ரொட்டிலையும் பல சைஸ் இருக்குது. ரொட்டி கமாச்சி அப்படின்னு நைஸ் ரொட்டி இருக்குது, கட்டி ரொட்டி இருக்குது, ஆட்டா இருக்குது, மைதா இருக்குது. கோதுமையிலையும் செய்து கொடுக்குறாங்க, மைதாலையும் தனியாக செய்து கொடுக்குறாங்க. அது ஒவ்வொரு ஆளுக்கும் விருப்பம். அது எது வேணுமோ அதை அவங்க கேட்டுட்டா அப்புறம் அவங்கெல்லாம் ரெடி பண்ணி தருவாங்க. பாருங்க, இப்படி எடுத்து எடுத்து தான் ஒரு இங்கே உள்ள 100 பில்ஸு அது கொடுத்தா 5 குப்பூஸு கிடைக்கும். இதுதான் குப்பூஸு. இது வந்து சாதா நார்மல் குப்பூஸு. இதுலேயும் வெரைட்டி வெரைட்டி உண்டு. அது நம்ம விருப்பப்படுறதுல கேட்டால் பிறகு தருவாங்க. ஒரு ரூபாய்க்கு 5ன்னு சொன்னால் நமக்கு எவ்வளோ ரூபா வேணுமோ அவ்வளோ தூரம் தருவாங்க. ஒரு ஒன்று கேட்டாலும் கிடைக்கும். ஒன்று கேட்டால் 20 பில்ஸு, 20 பில்ஸு கொடுத்தா கிடைக்கும். அது 20 பில்ஸு நான் சொன்ன போல் 10 பில்ஸு இதை தவிர குப்பூஸை தவிர வேறு எதுவும் வாங்க முடியாது. இப்போ பார்த்துருங்க, இவ்வளோ தான் குப்பூஸை தயாரிக்குது. நம்ம இன்றைக்கி குப்பூஸை தயாரிக்கிறது எப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இந்த ஊரில் தெரியாத ஆள் தெரிஞ்சுக்கிட்டுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் ரெடி பண்ணது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நம்ம இனி இன்னொரு அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்க தமிழ்.